ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது சத்தியமாக எனக்கு தெரியாது, அதை நான் முதலே சொல்லிடுறேன். பட் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க. என்னென்னா அர்ச்சனாவை இந்த வாட்டி ஃபர்ஸ்ட்டாக SAVE பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்ற விஷயங்கள். நம்மளுக்கு என்ன தகவல் கிடச்சிருக்குன்னா, ஆஸ் பர் ஓட்ஸ் படி தான் வந்துட்டு அர்ச்சனாவை டாப்பாக வந்து ஃபஸ்ட்டாக SAVE பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இது நடக்கணும், நடந்தால் சம மாசாக இருக்கும், சரிங்களா? அடுத்தது என்ன ஒரு பயங்கரமான ஒரு அப்டேட் வந்திருக்கு அப்படின்னா, இந்த போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து வச்சு செதுக்கு செதுக்கு செதுக்கியிருப்பார் நம்ம கமல்ஹாசன் அவர்கள். எதுக்காக அர்ச்சனாவை அந்த அளவுக்கு வச்சு செஞ்சாருன்னு யாருக்குமே சத்தியமாக புரியல. ஆனால் நிறைய பேர் கருத்து என்னவா இருந்துச்சுன்னா, மாயாவுக்கு சொம்பு தூக்குறதுனால தான் கமல்ஹாசன் அந்த மாதிரி வச்சு செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் ஃபேக்காக மாயா கேங் அப்படியே வந்துட்டு உரிமை குரல் தூக்கும்போது அதை விசாரிக்காமல் அப்படியே வந்து உண்மை நம்பி நம்ம Pradeep வெளியே அமிச்ச அதே கமல்ஹாசன் அவர்கள் ஒரு பொண்ணு கரெக்டான ஒரு விஷயத்துக்கு உரிமை குரல் தூக்கியிருக்கு, அதுக்கு கரெக்டான ஒரு விஷயத்தை கொடுக்காம, டிசிஷனை கொடுக்காம, ஆன்சரை கொடுக்காம அந்த உரிமை குரல் தூக்குன பொண்ணையே வந்து கலாய்க்கிறாருன்னா இப்போ இவர் எந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதில் வேற கொடுமை என்னென்னா, அங்கே ஆடியன்ஸ் ஃபேக்காக உட்கார வச்சு Poornima க்கும் மாயாவுக்கும் வந்து ஜிங்கா சக்கா ஜிங்கா சக்கான்னு சொல்லிட்டு கிளாப்ஸ்லாம் பண்ண வச்ச விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாக்கு வந்து எது பெரிய பூஸ்ட்டாக வந்து அந்த கேமில் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிளாப்ஸ். இது அர்ச்சனாக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குறதும் அந்த கிளாப்ஸ் தான், ஒரு தென்னாவட்டை கொடுக்குறதும் அந்த கிளாப்ஸ் தான், ஒரு கெத்தை கொடுக்குறதும் அந்த கிளாப்ஸ் தான். அந்த கிளாப்ஸ் மூலமாக தான் அவங்களோட கேமும் மாறும், அவங்கள அட்டாக் பண்ணக்கூடிய அந்த ஹேட்டர்ஸோட கேமும் மாறும். அதாவது உள்ளே இருக்கிற புள்ளிகாங்கோ இல்லை மற்றவங்களோட விஷயங்களோ, என்ன இந்த பொண்ணுக்கு இவ்வளோ கிளாப்ஸ் வருது, என்ன இந்த தினேஷ்க்கு இவ்வளோ கிளாப்ஸ் வருது, அப்போ இவங்களை அட்டாக் பண்ணோம், இல்லை இல்லை இவங்கக்கிட்ட இனிமேல் வச்சுக்க வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இன்றைக்கும் நடந்திருக்கு. ஸோ அர்ச்சனாக்கு மாசான ஒரு கிளாப்ஸ் திரும்பவும் இந்த எபிசோடில் கிடச்சிருக்குன்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா செம மாசாக இருக்கும், அர்ச்சனாவோட கேமும் செம மாசாக போகும். நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கறதுக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களா, நடக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நடந்தால் அர்ச்சனாவுக்கு நல்லது. இன்னொரு விஷயம், புள்ளிகாங் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து மொத்தமாக அட்டாக் பண்ணுவாங்க. நடக்கலைன்னா அர்ச்சனா இப்போ போன வாரம் என்ன ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்களோ அதை அப்படியே அடக்கி வாசிச்சு கொடுப்பாங்க. ரெண்டுத்துலேயும் நல்ல விஷயங்கள் இருக்குது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.